Bonjour à tous. Aujourd'hui, c'est vingt-cinq août deux mille vingt-cinq. Today it is twenty-fifth August two thousand twenty-five. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை. Lundi lunar L U N lune அப்படிங்கிறது இருக்கும். L'amour du divin peut faire naître en tout la paix et la satisfaction qui vient de la bienveillance. vingt-sept novembre mille neuf cent cinquante-quatre. L'amour du divin, இதுதான் தலைப்பே. L'amour du divin தான் இறை அன்பு, டிவைன்ஸ் லவ். இப்போ can, அது வந்து இந்த இ ஐஎல் சொல்லும் போது ஐஎல் இஎல்எல் அப்படின்னு, ஐஎல்னா அவன், இஎல்எல் ஈனா அவள். அது அதுக்கெல்லாம் வந்து எஃப்ஏ அந்த பியூஇ யூடி தான் வரணும். கேன்ங்கிறதுக்கு பியூஇடி, அது வந்து கான்ஜுகேஷன். இது ஷெப்பர் தியூப்பர்னு சொல்லும்போது பியூ பிஇயூஎக்ஸ் வரும், ஞாபகம் வச்சு. அது வந்து உச்சரிப்பு ஒண்ணுதான், அது ஸ்பெல்லிங் வேறையா இருக்கும். ஃபேர் நேத்ரு, இது வந்து ஃபேர் நேத்துர்னா பொதுவான நேத்துர்னா பிறத்தல்னு அர்த்தம். அதான் அதுல இருந்து தான் நேசான்ஸ்னு வரும். ஜூர் த நேசான்ஸ் அப்படின்னு சொன்னா day of your birth, date of பர்த்னு சொல்லுவோம் இல்லையா? அதான் சர்டிஃபிகா த நேசான்ஸ். நேசான்ஸ் அப்படின்னா அது வந்து பர்த் சர்டிபிகேட். இது வந்து ஏன்னா இதே இவ்வளவு இது சொல்லணும்னா ஆரோவில்ல பிறந்த ஒரு அன்னையின் அடியா இருக்கு. அன்னை அப்ப உயிரோட இருந்தாங்க. அவங்க பிரெஞ்சுல அந்த சர்டிபிகா த நேசான்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பர்த் சர்டிபிகேட் அவங்க கைப்பட எழுதி கொடுத்துருக்காங்க அவர் பேரோட. ஓகே, அதான் நேத்துனா அந்த அர்த்தம். இந்த இடத்துல பிறத்தல் அப்படின்னு சொல்றது ஜெனரேட்டுங்கிற மாதிரி ஆஹ் சொல்லணும். ஃபேர் நேத்துன்னு சேர்ந்து படிக்கணும். ஃபேர்னா செய்தல், நேத்துனா இது வரும். அப்போ faire naître en tout la paix, in all the peace. அப்போ அந்த மாதிரி ஒரு அர்த்தத்துல வரும். In all peace, generate in all peace. Et la satisfaction, the satisfaction qui vient, which comes, de la bienveillance. Bienveillance அப்படின்னா benevolence அர்த்தம், நல்லெண்ணம். அப்போ வந்து நல்லெண்ணம் ஒரு ஒரு அமைதி வருகிறது, நல்லெண்ணத்தின் வழியாக ஒரு திருப்தி வருகிறது. இறைவனுடைய நல்லெண்ணம், இறைவனுடைய பக்தி இரண்டுக்கும் அது வந்து இந்த இறை அன்பானது நமக்கு இறை அன்பு நம்மளிருந்து வருகிறதுன்னு சொன்னா இறை அன்பை நோக்கி நாம் செய்கிறோம். அந்த இறை நம்மை செலுத்தும் அன்பு. அப்ப ரெண்டு விதமா இருக்குது. டிவைன்ஸ் லவ்ங்கும் போது கண்டிப்பா இறைவனின் அன்பு, நம்ம நம்ம மீது செலுத்தும் அன்பு, நம்முடைய பக்தி அல்ல. அப்ப அது வந்து என்ன செய்கிறதுனா ஒரு அமைதியையும் நிறைவையும் தருகிறது. அந்த நிறைவு எங்கிருந்து வருகிறதுனா நல்லெண்ணத்தின் வழியாக வருகிறது.
பூர்ண சுந்தரியமா அதை படிச்சிருங்க இங்கிலீஷ்ல. பூர்ண சுந்தரியமா அன்மியூட் பண்ணி இங்கிலீஷ்ல படிச்சிருக்கீங்களா?
Un- unmute பண்ணல. Yes, yes, sir. The divine's love can generate in all peace and the satisfaction that comes from benevolence. twenty-seventh November nineteen fifty-four.
Merci.
Thank you.
Okay, நான் Frenchல இன்னொரு தடவை படிச்சேன்னா, L'amour du divin peut faire naître en tout la paix et la satisfaction qui vient de la bienveillance. vingt-sept novembre mille neuf cent cinquante-quatre. Merci beaucoup à tous. Merci à la mère. Merci à Sri Aurobindo.